தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கம் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு அலகு திருவாரூர் மாவட்டம் சார்பாக உலக எய்ட்ஸ் தினம் 2024 விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தனியார் விடுதியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கே கலைவாணர் மற்றும் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து ஆகியோர் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி எய்ட்ஸ் விழிப்புணர்வு பற்றிய உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். மேலும் நலத்திட்ட உதவிகளை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வருவாய் கோட்டாட்சியர் சௌமியா, நகர்மன்ற தலைவர் புவனபிரியா செந்தில், துணை இயக்குனர் புகழ், மாவட்ட மேற்பார்வையாளர் ராமஜெயம் உள்ளிட்ட அலுவலர்கள் மற்றும் கல்லூரி மாணவிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ஒவ்வொரு தனி நன்றி.
S Veeraraghavan.
அந்த மாதிரி ஹெச்ஐவி தொற்று இல்லாத குழந்தைகளை எல்லோருமே பெற்றெடுத்திருக்கிறார்கள். ஒரு குழந்தை கூட ஹெச்ஐவி தொற்று பாசிட்டிவ் சாதனைகளை செய்ய இறைவன் அருள் புரிவாராக என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
ரெட்ரோவைரஸ் எல்லாமே நம்மளுக்கு அட்வான்ஸ்டு மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸில் நம்ம எய்ட்ஸை கம்மி பண்ணுறதுக்கான பேண்டமிக் இல்லாத டிசீஸாக வந்து நம்ம ஏற்பட.
Mr. V. Karthik. நான் tomorrow. Mrs. Fatima Basira, Principal, New Bharat Matric School, Thiruvarur. Treasurer, Thiruvarur. Thiruvarur.